Hi friends, welcome to Santhosh Vlog. நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, முத்தமிழ் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குங்க. அதாவது நம்ம ட்ரெயினில் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். அந்த ட்ராவல் எப்படி இருக்குன்னு உங்ககிட்ட சொல்ல போகிறோம். வாங்க பாருங்க, மக்கள்லாம் வெயிட் பண்ணுறாங்க ட்ரெயினுக்காக. சரியான பனி மூட்டங்க அது இல்லாமல். இங்கே பாருங்க, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இப்போ முத்தமிழ் நம்ம ரயில்வே ஸ்டேஷன் இருக்கோம், நடந்து போயிட்டுருக்கோம். வாங்க நம்ம அதுக்குள்ளே ரயில்வே ட்ராக்கை கிராஸ் பண்ணிக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, நம்ம ரயில் ட்ராக்கில் தான் போயிட்டுருக்கோம். பாருங்க, கண்ணு கெட்ட வரைக்கும் பாருங்கள், அந்த பக்கம் பாருங்கள், லாஸ்ட்டு என்னென்னு பாருங்கள், வெறும் பனிமூட்டமாக இருக்குது. அங்கே பாருங்கள், ரயில்வே ட்ராக்கு அதுக்கு மேலே தெரியல, அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக இருக்குது. இங்கே பாருங்க, காடுலாம் பாருங்கள், செம்மையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு, மினி ஊட்டி மாதிரி காட்சியளிக்குது. நம்ம ட்ரெயின் வரல, ட்ரெயினுக்காக தான் பாருங்க வெயிட்டிங்கு. நம்ம ராயக்கோட்டைக்கு போக போகிறோம். அதாவது ராயக்கோட்டைக்கு போயிட்டு செடி கொண்டு வர போகிறோம் நம்ம. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு பாம்பு பாருங்கள், செத்து போயிருக்கு பாருங்கள், அடிபட்டு ரயிலில். இங்கே பாருங்கள், ஓ my God, பாவங்க ரொம்ப பெரிய பாம்பு நினைக்கிறேங்க அது. இதாண்டா திடீர்னு வந்தால் கண்ணுக்கு பாருங்க, அச்சோ தலையை நசுங்கிச்சு பாதி காணுங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே ஒரு பாம்பு செத்து போயிட்டு இருந்தது. பாவம் ரயில்வே ட்ராக்கில் இந்த பக்கம் கிராஸ் பண்ணி வந்ததில் எப்படியோ ரயில் வந்திருக்கு போல், அது அப்படியே நசுங்கிருச்சு போல். ரொம்ப கொடூரங்க பாவங்க. இங்கே பாருங்க, இந்த கண்ணு கண்ணு வரையும் பாருங்கள், பூரா பனி மட்டுமா தெரியுதுங்க பாருங்கள். இந்த லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், வேலைலாம் இருக்குது பார்க்குறதுக்கு. அதுவும் ரொம்ப மனசுக்கு அப்படியே ஒரு சந்தோஷம், என்னடா இப்படி ஒரு காட்சியை பார்க்குறோம் அப்படின்ட்டு. அதுவும் பரவாயில்ல, இப்படி இருக்கும்போதும் லைட்டாக குளிரில் இவ்வளோ பனிமூட்டமாக இருக்குது, இவ்வளோ மேகம்லாம் அப்படியே கீழே புகைலாம் அப்படி சூழ்ந்துருக்கு. ஆனால் குளிர் அந்த அளவுக்கு இல்லை. இங்க பாருங்க, பாருங்க, நம்ம முத்தமிழ் ரயில்வே ஸ்டேஷன், அதாவது போர்டு இருக்கு பாருங்க. நம்ம ரயிலுக்காக வெயிட்டிங், ஐ ஆம் வெயிட்டிங் இந்த மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ், ரயில் கம்மிங், வாங்க பார்க்கலாம் அது எப்படி வருதுன்ட்டு. இந்த பனி மூட்டத்துலேயும் ரயில் வந்துகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வரல, நம்ம பக்கத்தில் ஸ்டேஷன் பக்கத்தில் வரல. இது ரயில் போகிறதுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. அது இப்போ தான் புதுசாக ரயில் போகிறேன். பாருங்க, ரயிலில் அடிக்கிற ஹார்ன் சவுண்டு உங்களுக்கு நல்லா கேட்கும். நம்ம உங்கள் பக்கத்தில் இருந்து வச்சுக்கோங்களேன், அவங்க திட்டுவானுங்க, ஹார்ன் அடிச்சுட்டு வருவானுங்க. இப்போ அதனால் நம்ம கொஞ்சம் தள்ளி நிற்சிக்கலாம், இடைவெளி. அங்கே பாருங்க, தெரியுதுங்களா? ஹார்ன் அடிக்கிற சவுண்டு கேட்கும், கண்டிப்பாக உங்களுக்கு கேட்கும். அங்கே பாருங்க, சின்னதாக ஒரு லைட் வெளிச்சம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த லாஸ்ட்டில் தெரியுதுங்களா? தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ரயில் பக்கம் வந்துருச்சு. வா, பார்க்குறதுக்கே நல்லா இருக்குங்க. பாருங்க, அங்கே தான் வருதுன்னு நினச்சி இங்கே வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், பக்கமே வந்துருச்சு. ஓ my God, டேஞ்சருங்க. இங்கே பாருங்க, ஐயோ நான் லாஸ்ட் வருதுன்னு நினச்சேன். இங்கே பாருங்க, வேற லெவலாக இருக்குது இந்த காட்சியை பார்க்குறதுக்கு. பாருங்க, செம்மையாக இருக்கு. பாருங்க, நம்ம ரயில் போக போகிறோம். அந்த ராயக்கோட்டை போக போகிறோம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வரைக்கும் ரயில் நிற்கும். இது வந்து காலையில் 6 மணிக்கு தான் நிற்கும். மறுபடியும் வந்து 11 மணிக்கு தான் ஒரு அந்த ரயில் நிற்கும். மறுபடியும் போய் ரிட்டன் வரும். அது சேலத்துக்கு போகிறதுக்கு. அப்போ நம்ம ரிட்டன் அதுலேயே வந்துடலாம். இங்கே பாருங்க, அந்த லாஸ்ட் பாருங்க எப்படி இருக்குது, வேற இருக்கும். வாங்க நம்ம அந்த பக்கம் லாஸ்ட் பக்கம் ஏறிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரயில் ஏறிட்டோம். பாருங்க, நம்ம ரயில் தான் நிச்சிட்டு இருக்கோம். நாங்கள் ரயில் மூவ் ஆகுது பாருங்க. ரயில் மூவ் ஆகிட்டு இருக்கு. வாங்க அப்படியே காட்சியை பார்த்துட்டு போவோம்.
மறுபடியும் நைஸ் ரோடு இல்லை, நைஸ் ரோடு வந்து
இங்கே பாருங்க, ரயில் போகுது. இங்கே பாருங்க, ஒரு தோழர் பாருங்க, எவ்வளோ தலையை விட்டு தாராளமாக எட்டி பார்க்குறாரு பாருங்க. கேமரா எடுக்கிறாருன்னு அப்படியே கொஞ்சம் எந்த பக்கம் உள்ள போயிட்டாரு நினைக்கிறேன். வீடியோ எடுக்கிறேன்ட்டு, சாரி. இங்கே பாருங்க, செமையாக இருக்குது. அதுவும் ஃபஸ்ட் டைம் ரயில் போகிறல, அதனால் வேற லெவலாக இருக்குது. இங்கே பாருங்க, வேடிக்கை பார்க்குறாங்க தாத்தா. ஒரு தாத்தா வேடிக்கை பார்க்குறாரு. தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு தாத்தா அப்படின்ற மாதிரி. இங்க பாருங்க, செமையாக இருக்கு. அங்கே பாருங்க, கீழே பாருங்க, அந்த கையும் லாஸ்ட்டு தெரியுது பார்த்தீங்களா? அங்கே பாருங்க, ஒரு கேமரா வீடியோ எடுத்து போகிறாரு. நம்மள மாதிரியே ஒரு நண்பர் வீடியோ எடுத்து போகிறாரு. அங்கே பாருங்க, மூக்கம்பட்டி ரயில்வே ஸ்டேஷன். பாருங்க, வாவ், செம்ம அல்டிமேட்டாக இருக்குல்ல. இங்க பாருங்க, வேற நல்லா இருக்கு இந்த காட்சி பார்க்கறதுக்கு. அங்க பாருங்க, இந்த பக்கம் காடு இருக்கும், அந்த பக்கம் காடே இல்லை. அப்படியே சூழ்ந்துக்குச்சு, அப்படியே பண்ணி போட்டாங்க, சூழ்ந்துக்குச்சு. அப்படியே மினி ஊட்டி இது. இப்போதைக்கு இது மினி ஊட்டி. நல்லா ரசிக்கலாம் பாருங்க. டபிள்யூனா அது டபிள்யூ ஷேப்பில் இங்கே வளைவு இருக்குது. அதனால தான் பாருங்க, இது ரொம்ப ஒரு இந்த வளைவு டேஞ்சரான வளைவுங்க. ஏற்கனவே ஒரு மலைச்சரிவியால் இங்கே ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. அதுவும் ரயிலுக்கு பெருசாக ஒன்றும் சேதாரம் ஆகல, மக்களுக்கு எதுவும் ஆகலை. அதனால வந்து தப்பிச்சிட்டாங்க எப்படியோ வந்து கடவுள் புண்ணியத்தில். அதனால பாருங்க, தண்ணி சறுக்கிறதுக்காக இங்கே பாலம் இது தடம் மாதிரி போட்டிருக்காங்க. இங்க பாருங்க, வலைலாம் அடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? இதுதாங்க அந்த டேஞ்சரான இக்கட்டான சூழ்நிலை பாதை. இங்க பாருங்க, அப்படியே ரயில் உரசிட்டு போகிற மாதிரி ஒரு காட்சி செம்மையாக இருக்குது. பார்க்கறது வேற ஒரு அட்டகாசமாக இருக்குது பாருங்க. நிஜமாக தாங்க, ரயில் அப்படியே ட்ராவல் நல்லா தான் இருக்குது. நானும் எப்படியோ இருக்குன்னு நினச்சேன், நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு, செம்மையாக இருக்குது. பாருங்க, லாஸ்ட் இன்ஜின் போகுது, நம்ம முன்னாடி இருக்கோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பாருங்க, ரயில் வளைஞ்சு பாருங்க. அது மழை இக்கட்டான சூழ்நிலை பாருங்க. அப்படியே காற்று தான் கல்லு எப்படி வளைஞ்சு போகுது பாருங்க. பார்க்கறது ரொம்ப அழகா இருக்கு. பாருங்க, பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. பாருங்க, நம்ம ரயிலை பார்ப்போம், எப்படிலாம் வண்டி ஓட்டிட்டு போகிறோம் டிரைவரு. பாருங்க, ரொம்ப டேஞ்சருங்க. லாஸ்ட் பார்த்துக்கலாம், பார்த்து இன்ஜினை பார்த்துட்டு நினைக்கிறேன். பாருங்க, ஒரு யூ ஷேப்ல போகுது பாருங்க, வளைஞ்சு. பாருங்க, பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. முதல் முறையாக ரயில் பயணம் செய்யறதுக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு. ரொம்ப அந்த இயற்கை காட்சியும் அப்படியே பார்க்கறது ரசிக்கிறதுக்கு நல்லா இருக்கு. பாருங்க, பாருங்க, கண்ணுக்கு எட்டின வரைக்கும் காடு தாங்க. பாருங்க, வேற இருக்கு. நம்மள ஒருத்தரே கேமரா பிடிச்சிட்டு கரெக்டாக இது பண்ண முடியல, பேலன்ஸ் பண்ண முடியல. அதனால கொஞ்சம் முன்ன பின்ன அப்படி தான் இருக்கும். பேலன்ஸ் கொஞ்சம் பார்த்து இது பண்ணிக்கோங்க. பாருங்க, செம்மையாக இருக்குது வியூ பார்க்கறதுக்கு. அதனால பாருங்க, முன்னாடி பாருங்க, அது வேற மாதிரி இருக்கு. செம்ம அல்டிமேட்டுங்க. சூரிய வெளிச்சம் முன்னாடி அடிக்க நல்லா இருக்கு. இந்த பக்கம் வரலாம், பாருங்க, தண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, தண்ணி பாருங்க. நல்லா மழை பெஞ்சு தண்ணி வந்துருக்கு போல காட்டில். இங்க பாருங்க, ரயில் அப்படியே இங்கிட்டாம போயிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் ஸ்லோவாக தான் போகும். ஏன்னா வச்சுக்கோங்களேன், இந்த மேலே வந்து மழை பெஞ்சிருக்கு, ஈரமாக இருக்குது, ஏதாவது கல் கண்ணு கீழே விழுந்துருக்கும். அதனால வந்து ஸ்லோவாக தான் டிரைவர் ஓட்டுவார். பாருங்க, வண்டி கொஞ்சம் அதுவும் ரொம்ப ஸ்லோவாக போயிட்டு இருக்கு. பாருங்க, பார்க்க நல்லா இருக்குல்ல, அல்டிமேட்டாக இருக்கு. பாருங்க, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு, அட்டகாசமாக இருக்கு இந்த காட்சி பார்க்கறதுக்கு. பாருங்க, தெரியுதுங்களா உங்களுக்கு? தெரியும் நினைக்கிறேன். இதெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம்லாம் கீழே இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுவாங்க. மழை காலத்துனால இதெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க, க்ளீன் பண்ண சுத்தம் பண்ணுவாங்க. ஏன்னா தண்ணி வந்தால் அப்படியே மூடிடுற மாதிரி. ஏன்னா இந்த பக்கம் ரயில்வே ட்ராக் வரக்கூடாது, அதனால கொஞ்சம் சேஃப்டிக்காக இருக்கணும். பாருங்க தண்ணி பாருங்க, வேற மாதிரி இருக்கு. பாலம் தாண்டிட்டோம், கிராஸ் பண்ணிட்டோம். காட்சியை மிஸ் பண்ணிட்டேங்க. இந்த காட்சி அருமையான காட்சிங்க, ரொம்ப பார்க்கறது வேற லெவலாக இருந்தது. பாருங்க, ரயில் இப்போ தான் கொஞ்சம் மூவ் ஆகுது. அந்த காட்டை தாண்டும் போது தான் கொஞ்சம் ரயில் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஆகுது. பாருங்க, வேற லெவலாக இருக்குது பார்க்கறதுக்கு, செம்மையாக இருக்குது. அங்கே பாருங்க, லாஸ்ட் பாருங்க, இன்ஜின் போகுது பாருங்க.
பாருங்க, அட்டகாசமாக இருக்கு. பாருங்க, கையில் வேறு பிடிக்க முடியல, கை வேறு வலிக்குது வேறு. My God. ரயிலோட கேட்டுக்கு அந்த பக்கம் விவசாயம் பாருங்க, எல்லாருக்காக இருக்காங்க. பாருங்க, செமையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கறதுக்கு வேற லெவலா இருக்கு. பாருங்க, ரோடு ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பிடிச்சிருந்தாலையும் லைக் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரயில் பயணம் ரொம்ப, அது ஃபஸ்ட்டு நான் முத முறையாக போகிறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, நல்லா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ஜாலியாக ஒரு ரயில் பயணம், அது ஒரு ட்ரிப் மாதிரி போயிட்டு வாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதாவது அந்த இதில் காலையில் நேரத்தில் இந்த வியூவை பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது. நிறையா ஃப்ரெண்ட்ஸ் ட்ரை பண்ணியிருக்கலாம், போயிருக்கலாம், அதாவது ரயில் பயணத்தில் போயிருக்கலாம், இல்லை நிறைய பேர் போகாமல் இருக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக போங்க, நல்லா இருக்குது. இந்த ரயில் பயணம் போகிறது நல்லா இருக்குது. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாடா, பாய்.